சரி, நீங்கள் இப்போ என்னத்தை குறித்து ஏன் இப்போ அழுகிறீங்க? என்னத்தை காரணத்தை சொல்லுங்க, ஏனண்டு?
இந்த நாளும் இருக்குது. கஷ்டத்தில் அப்பா தொழிலுக்கு போகாமல், அம்மா சந்தைக்கு போகாமல், நாங்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருந்த நாளும் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் கட்டக்காடு அப்படின்னு சொல்லி கிராமத்தில் நாங்கள் வந்து நாங்கள் உண்மைக்குமே நேற்றைய தினம் கூட எங்கள் இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் அண்ணா தான் வந்து கதைச்சிருந்தார். ரூபன் முன்னாள் போராளி ஒரு அக்கா ஒரு ஆள் இங்கே இருக்கிறாங்க. சரியான மாதிரிக்கு உடம்புலேருந்து வயிறு காண சரியான மாதிரிக்கு காயங்களோட இருக்கிறாங்க. சரியான மாதிரிக்கு வறுமையாக இருக்கணும், சாப்பாட்டுக்கே சரியான மாதிரி கஷ்டமன்ற நிலைமையில் இருக்கணும். அப்போ நான் அவங்களை தான் மூலமாக இன்றைய தினம் சந்தித்து அவங்க மூலமாக என்னென்ன மாதிரி என்று கதைப்போம் தான் இன்றைய தினம் நான் வந்தேன். நான் அப்போ நான் இதில் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் அவங்களே நாங்கள் போய் என்னென்ன நிலைமை என்று நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலுக்கு பெஸ்ட்டு வார்னிங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க அவங்க நிலப்பாடு எப்படின்ற மாதிரிக்கு நார்மலாக போய் பார்ப்போம். உண்மையில் புலம்பெயர்ந்த உறவுகள் இருக்கிறபடியாக தான் சந்தோஷமாக கஷ்டப்பட்ட ஒரு சில உறவுகள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அந்த ஒரு அடிப்படையில் இந்த அக்கான நிலைமை என்ன மாதிரின்ற நாங்கள் நார்மலாக போய் நிலைமையை போய் தெரிஞ்சுக்கொள்வோம். வாங்க. சரி ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயாவுக்கு பேர் என்ன?
John Lawrence Pilendran, John Lawrence.
Okay. தம்பின்ற பேர் என்ன இப்போ?
சந்திரகுமார்
சந்திரகுமாரன் சஞ்சீவன்.
சஞ்சீவன்.
அக்காவுக்கு?
சந்திரகுமார் சசிமா.
ஓகே. இவங்க தான் இந்த முன்னாள் போராளி வந்து சரியான மாதிரிக்கு சொன்னதானே முன் இன்டர்வியூவில் சொல்லியிருப்பேன். இவங்க தான் அந்த உடம்பு ஃபுல்லாக காயமே இல்லாத இடங்களே அக்காவுக்கு இல்லைன்னு. என்ன காயம் என்ன ஊடாக வந்தது?
காயம் வந்து 2007ஆம் ஆண்டு வலுக்கட்டாயத்தில் வீட்டுக்கு ஒரு ஆள் போராளி அணையணும்னு சொன்னதில் நாங்கள் 3 பொம்பளை சோதரங்களும் ஒரு ஆம்பளை சோதரம், பொம்பளை சோதரங்களும் ஒரு தம்பியும் தான்.
முந்தி மூன்று தம்பி தான். ஓகே.
அப்போ கஷ்டத்தில் தம்பியை விட்டால் எங்களுக்கு கஷ்டத்தில் அப்போ நான் தான் இணையறவன் சொல்லி போய் எனக்கு 2009ஆம் ஆண்டு இந்த கடைசி யுத்தத்தில் காயப்பட்டு வயிற்றுல மண்ணீரல் இல்லாமல் எடுத்தது.
ம். கடைசி இது. ஆ
மாத்திரை கடைசியில் மருந்துகள் ஒன்றும் இல்லாத எனக்கு அந்த எந்த ஒரு ஆவணங்களுமோ எதுவுமே இல்லை. அப்படியே நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து பருத்துற வழியாக வந்து நேவிக்காரோட பிடிபட்டு சாவச்சேரி லேடிஸ் காலேஜில் போய் இருந்து தடுப்புக்கு கொண்டு என்ன ஒரு வருஷம் ஃபுல்லாக தடுப்பு முகாமில் வச்சுருந்தாரு.
ஆ ஆ
தடுப்பு முகாமில் வந்து திருப்பி எல்லாரும் முகாமில் இருந்து அங்கே நாங்கள் யாழ்ப்பாணம் வேலை செய்கிறதுன்னு சொல்லி சீமெந்து ஃபேக்டரியில் கஷ்டத்தில் சீமெந்து ஃபேக்டரியில் போய்
இல்லை இல்லை ஃபுல்லாக நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து அடிப்படையாக ஃபுல்லாக சொல்லணுமெண்டு இல்லை, நீங்கள் நார்மலாகவே சொல்லுங்க. ஏன்னா எல்லாத்தையும் நாங்கள் வீடியோவில் பதிவு செய்யலை தானே, நீங்கள் நார்மலாக சொல்லுங்க. என்ன
அங்கே நாங்கள் சாவச்சேரியிலேருந்து வந்து இந்த மீள்குடியேற்றத்தில் இங்கே வந்து நாங்கள் வந்து நான் 14ஆம் ஆண்டு விசுவமடை சேர்ந்த ராசலிங்கம் சந்திரமன் சொல்லி அவரை கல்யாணம் செய்தேன்.
ம். ஆ.
கல்யாணம் செய்து எங்களுக்கு கஷ்டம். அப்போ கஷ்டத்தில்
அப்புறமா கல்யாணம் செஞ்சு எத்தனை வருஷத்தில் கல்யாணம் பண்ணீங்க? உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு அக்காவுக்கு?
எனக்கு 35 வயசு. இப்போ
35 வயசு. எத்தனை வயசில் கட்டினீங்க?
நான் 25 வயசில் கட்டினேன்.
25 வயசில் கட்டினீங்க. இப்போ எங்கே கணவர்?
இப்போ நான் கஷ்டத்தில் கல்யாணம் செய்து இவர் நான் 2014ஆம் ஆண்டு 4ஆம் மாதம் 21ஆம் தேதி கல்யாணம் செய்து நான் 2015 மகன் பிறந்தவர்.
ஆ. ம்.
அவர் பிறந்த அப்புறம் எங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி மகன் கணவனை கால் தோடுகள் எல்லாம் விற்று கஷ்டத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்பினாங்க.
ம். கால் தோடு விற்று காணாதே வெளிநாட்டுக்கு அனுப்ப.
இல்லை காலத்தோட கிடந்தது தொழில்களை எல்லாம் விற்று அவர் தன்னால் கடத்தொழில் செய்யலான்னு சொல்லி.
ஆ, கடை தொழில் செஞ்சு முதல்ல செஞ்சவரா?
ஓ இல்லை இல்லை, அவரே
வசதியாக இருந்தீங்களா முதல்?
அது
அவை கமத்தொழில் செய்கிறார்கள், நாங்கள் கரையை கடற்தொழில் செய்கிறார்கள்.
ஆ, ஓகே.
அவர் தன்னால் இந்த தொழில் செய்யலான்னு சொல்லி தன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி நான் சகோதரங்கள்ட்ட அம்மா அப்பாட்ட எல்லாம் இருந்து எல்லாம் சொத்துக்கள் எல்லாம் நகையெல்லாம் வேண்டி
ம். ம். ஆ, கொஞ்சம் இருந்தது கொஞ்சம் அப்போக்கு. ஓகே. ஆ.
விற்று வெளிநாட்டுக்கு அனுப்பினாங்க.
எந்த நாட்டுக்கு அனுப்பினீங்க?
கட்டாருக்கு அனுப்பினாங்க.
கட்டாருக்கு அனுப்பினீங்களா? ஓகே. ஆ.
கட்டாருக்கு அனுப்பி அவர் ஒரு 6 மாதம் மட்டும் எங்களுக்கு காசு போட்டு தொடர்பாக இருந்தவர்.
காசு அனுப்பினவர். ஓகே. ஆ.
அதுக்கு பிறகு அவர் 6 மாதத்துக்கு பிறகு எங்களை நம்பர்கள் எல்லாம் பிளாக்கில் போட்டு கதைக்காமலே விட்டுட்டார்.
தொடர்பே இல்லை.
தொடர்பே இல்லை.
என்னதுக்காண்டி? எதுவும் பிரச்சனையா?
இங்கே எங்களோட ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
எங்களுக்கு பார்க்க எங்களோட கதை கேட்க நல்ல மாதிரி தான் எங்களை பார்த்தவர்.
ம்.
வீடெல்லாம் கட்டு மட்டும் எல்லாம் கதைச்சவர்.
ம்.
அதுக்கு பிறகு அவர் அங்கே வேறு ரோங் நம்பர் கொடுத்து அவரோட அங்கே வெளிநாட்டில் வேறு கம்பெனியில் வேலை செய்த ஒரு பிள்ளையோட விரும்பின பிறகு எங்களோட கதைக்காம விட்டுட்டார்.
ம்.
நாங்கள் வேறு வேறு நம்பர்கள் எடுத்தெல்லாம் அழுத நாங்கள் இப்படி கஷ்டத்தில் நாங்கள் அனுப்பினாங்கன்னு சொல்லி அவர் அதுக்கப்புறம் எங்களை நம்பர்லாம் பிளாக் போட்டு எங்களிடத்தாக எங்களை சொந்தக்காரர் நம்பர்கள் ஆற்று நம்பர் போனாலுமே அவர் ஆன்சர் பண்ணுற இல்லை.
ஆ, நம்ம பிளாக் பண்ணிடுறார் அப்படி.
ஓ எல்லா நம்பர்களையும் பிளாக்கில் வச்சிருந்து
இப்போ பிரிஞ்சு எவ்வளோ காலம்?
அவர் பிரிஞ்சு இப்போ 8 வருஷம்.
வேறு திருமணம் செஞ்சுருக்கிறாரா?
வேறு திரும்ப கொழும்பு பிள்ளைய கல்யாணம் செய்து அவர் அங்கே இருக்கிறார் கொழும்பில்.
தொடர்பு இருக்கா உங்களுக்கு?
தொடர்பு கொண்டு மேலே அவர் கொழும்பு வெளிநாட்டால் வந்த உடனே கல்யாணம் செய்துட்டு இவர்கிட்ட பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்கூலில் வந்து அங்கே கடத்து தெரியாமல் கொண்டு வர கண்டு வந்தவர்.
இப்போ என்னென்ன அறிஞ்ச நீங்கள்? அது வேறு பிள்ளை மகனையா?
முதலாம் ஆண்டு படிக்க வேற எங்களுக்கு கரெக்ட நான் 24 25 ஆம்பளைகளுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தான் சமைக்கிறேன்.
ஆ.
நான் வாடகையில் கஷ்டத்தில் போய்
இல்லை. ஆ, அப்போ உங்கள்கிட்ட சிவிஎம் வந்து என்ன மாதிரி போகுது?
நான் 25 ஆம்பளைகளுக்கு தனி ஒரு பொம்பளையா நான் தான் சமைக்கிறேன். நான் கரவலை வாடியில் இப்போ 7-8 வருஷமாச்சுது.
7-8 வருஷமாக உங்கள்கிட்ட சிவிஎம் வந்து எப்படி போகுது அக்கா?
வாடகையில் ஆக்களுக்கு சமைக்கிறேன் நான்.
வாடியில் போய் சமைச்சு கொடுக்குற அப்படின்ட்டா ஒரு நாளைக்கு எவ்வளோ தருவாங்க?
ஒரு நாளைக்கு 500 ரூபா தருவினேன்.
500 ரூபா தருவீங்க.
ஓ
இப்போ மாதம் ஃபுல்லாக சமைச்சு கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
இல்லை, நான் மாதம் ஃபுல்லாக போக என்ன எனக்கு வருத்தம் இந்த காயங்களால் நான் கன நாள் தொடர்ந்து போக மாட்டேன்.
அப்போ அந்த காயம் உங்களுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்துது?
கன நேரம் மட்டும் நான் நின்று ஒரு வேலையை செய்ய மாட்டேன். கன நேரம் குந்தி இருக்க மாட்டேன். நாரி இந்த ஆப்ரேஷன் செய்கிறவங்க வேதனையாக இருக்கும். மற்ற பெரிய
இல்லை, காயங்கள் எப்படி அக்கா இருக்குது? இப்போ உடம்பு, இப்போ உங்களோட உடம்புகளில் இருக்குது தானே சொன்னீங்க தானே, பின் முதுகு வயிறு பக்கம் எல்லாம் காயம் இருக்குண்டு.
பாரமான வேலைகள் செய்ய மாட்டேன். ஆ ஆமாம்,
அப்போ அது வந்து பெரிய காயமாக இருக்கா சின்ன காயமாக இருக்கா?
அது பெரிய காயங்களாக இருக்குது. நான் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் நான் டாக்டருக்கு காட்டி உங்களுக்கு நான் அந்த கொப்பியல் வேணும்னு சொன்னால் எதுவும் எடுத்து தாரோம்.
இல்லை, உண்மையில் அவங்க இப்போ கேர்ள்ஸ்ன்றபடியாக நாங்கள் நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம். இது ஐயா தரவழி என்றால் நான் நார்மலாக உங்களுக்கு வீடியோ மூலமாகவே காட்டியிருக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்கண்ட அப்பா என்ன உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துலேயும் வந்து ஒரு 500 ரூபாக்கு 25 பேருக்கு சமைச்சு கொடுத்து ஒரு 500 ரூபாக்கு சீவியம் பண்ணுறது காணாது.
அப்பா
இந்த காலத்தில் குறைஞ்ச 2000 ரூபா 2500 ரூபா உழைச்சாலே காணாமல் இருக்குது. அந்த வகையில் 500 ரூபா உழைச்சி குடும்பத்தை பார்க்குறேன்றாங்க சரியான மாதிரி கஷ்டம். அப்போ ஐயா மீது வேலை செய்கிறீங்களா?
ஐயாங்கார் கடத்தல் தான். அங்கே கரவிலை தான்.
ஐயா கடத்தொழில் தான். போட் இன்ஜினியரும் இருக்கோ?
இல்லை, ஒன்றும் இல்லை, கரவிலை தான் போகணும்.
அப்போ கரவழி தான் போகிறோம்.
இப்போ சமைக்க நாங்கள் சமைச்சோம், சாப்பாடு தருவாங்க சமைச்சு வாடியில்.
ஆ, அப்போ நீங்களும் மகளுமா சமைக்க இல்லாட்டா?
இல்லை, அவைக்கு நாங்கள்லாம் சமைச்சு சாப்பாடு கொடுக்குறோம்.
அவள் தான் சமைக்க, நாங்களும் தொழில் செய்கிறோம்.
25 பேருக்கு நான் தான் சமைச்சு சாப்பாடு கொடுக்குறேன்.
ஆ, அப்போ 25 பேருக்கு சமைச்சு கொடுத்தேன் 500 ரூபா நான் கேட்டு பார்க்கலாம் தானே.
தொழில்களும் அப்படித்தானே, இப்போ தொழில்களும் இல்லை தானே.
உழைப்பு அப்படித்தானே ஐயா,
மற்ற நான் கஷ்டத்தில் என்னால் இப்படி ஒரு தொழிலை செய்யலான்னு சொல்லி தான் நான் சமுத்தியில் 1,50,000 லோன் போட்டு இந்த கடையை கட்டினேன். ஏதாவது முயற்சி என்று சொல்லி.
பொறுங்க வரும். இப்போ இங்கே இருக்கிற வீடு என்ன மாதிரி?
இது என் வீடு, என் சொந்த வீடு.
சொந்த வீடா? அப்போ சொந்த வீடு கட்டுறதுக்கு என்ன மாதிரி வசதி இருந்ததா?
எனக்கு இல்லை இல்லை தடுப்பில் இருந்தாங்க ஆவணத்தில் நான் ஏஜிஓஸில் மற்ற கச்சேரியெல்லாம் போய் கதைச்சு தடுப்பு ஆவணங்கள் எல்லாம் கொண்டு போய் காட்டி எனக்கு ஏஜிஎஸ் கச்சேரியால் இந்த வீடு தந்தவை.
ம். இப்போ கூடுதலாக இந்த கிராமத்தை பொறுத்தளவில் அந்த திட்ட வீடு தான் கூடுதலாக கொடுத்தபடி இருக்கா இல்லை என்ன மாதிரி?
ஓ, அது சுனாமி திட்டக்காரருக்கு தான் அந்த வீடு கொடுத்தவங்க.
ஆ,
எங்களுக்கும் தடுப்பில் இருந்தார்கள் ஒன்று ரெண்டு பேருக்கு கொஞ்சம் பெரிய காயக்காரர் கொஞ்சம் கஷ்டமாக வறுமை கோடுங்கள் வாழ்றாங்களுக்காக இந்த வீடு தந்தாங்க.
அப்போ இது வந்து திட்ட வீடு தானே?
ஓ, இது எனக்கு தடுப்பால் வந்து தடுப்பில் இருந்த ரெண்டு பேரும் அவரும் தடுப்பு.
தடுப்பால் தந்த.
அப்போ ரெண்டு பேரும் தடுப்புன்றபடியா எனக்கு இந்த வீடு தந்தேன்.
ஆ, ஓகே. பாருங்க. அப்போ இந்த கடை கட்டியிருக்கீங்க தானே? இந்த கடை, அப்போ இந்த கடையை நீங்கள் அப்படியே நடத்தியிருக்கலாம் தானே?
ஆமாம், இது கடை நான் கட்டினது நான் தான் சமுத்தியில் லோன்
வசதி இல்லை.
எவ்வளோ முடிஞ்ச இந்த கடை கட்டுறதுக்கு?
கட்டினேன். இது எல்லாம் சீட்டுகள் எல்லாமே செய்ததுக்கு 5 லட்சம் ரூபா கிட்ட முடிஞ்சுது எனக்கு.
லோன் எவ்வளோ? லோன் 1.5 லட்சம் ரூபா லோன் எடுத்தால் மிச்சம் என்ன நீங்கள்
1.5 லட்சம் ரூபா மற்ற சகோதரங்கள் உதவி செய்தார், ரெண்டு அக்காவையும் ஒரு தம்பியும்.
எங்கே இருக்கணும் அவையல்?
அவை இங்கே கட்டக்காலான் இருக்கணும்.
கட்டக்கான அவையல் வசதியாக இருக்கணுமா?
இல்லை,
இல்லை, எல்லாரும் கஷ்டம்தான்.
அப்போ என்னண்டா அவையல் உதவி செஞ்சவ?
அவை தாங்கள் தொழில் செய்து நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கொண்டிருக்கேன். அவை தங்களுக்கு கிழமையில வர காசுகள் எனக்கு ரெண்டு சீமெந்து பையல் ஒவ்வொருத்தர் அவர் ஒரு சாமான்கள் எடுத்து தந்து கட்டினா இப்போ 2 வருஷம் 3
இந்த கடை கட்டி எத்தனை வருஷம் வரும்? 2 வருஷ காலமாக அப்படியே இருக்குது கடை. சாமான் ஒன்றும் வேண்டி போடையில.
வேண்டி போட இல்லை. இப்போ ஒரு 4 கிழமையாக கொஞ்சம் மரக்கறி போடுவோம்னு சொல்லி போட்டேன் நான்.
ஆ, இல்லை, இந்த கடையில் நார்மலாக சாமான் போட்டால் அப்படி பிஸ்னஸ் நடக்குமா?
இதுக்குள்ள சின்ன கடையில் ஒன்றும் இல்லை.
இந்த கிராமத்துக்கு கடையன்று ஒன்றுமே இல்லை.
அப்போ கடை இதுக்குள்ளே இல்லை,
கடை இருக்குது, எட்டது எட்டது.
எட்டத்தை எட்டத்தை
எட்டத்தில்
ஆ
இருக்கா?
இருக்கிறபடியாக நாங்கள் இதை போட்டு திறப்போம். திறக்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லை எனக்கு. அதால் கட்டி அப்படியே விட்டுட்டு இருக்குது.
அக்கா, உண்மையில் நீங்கள் உண்மைக்குமே பொய் சொல்லாமல் உண்மையில் நடந்து கொண்டீங்கன்னா ஒரு சில ஹெல்ப்பை வந்து கண்டிப்பாக எங்கள் உறவுகளோட கழிச்சு செய்யலாம்.
ஆமாம்.
நீங்கள் அப்படி பொய் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஆ,
இன்னமும் அப்படி எனக்கு தெரியலை. நார்மலாக கடையும் இருக்கா? நார்மலாக காட்டுவோமா? நார்மலாக கடையை காட்டுவோமா? ஐயா வாங்க. இதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக கட்டின முன் முகப்பக்கம் காட்டுவோம் இருக்கேன்.
இல்லை, இதுதான் முன் முகப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா ரோட் சைட் என்ன, அங்கால் ரோட் சைட்.
ம்.
ஓகேவா? நார்மலாக பார்த்துருப்பீங்க. இதுதான் அவங்க வசிக்கிற நார்மலான குட்டி கடை. இதுதான் பார்த்தீங்கன்னா வீடு. இப்போ வீட்டிலேயும் வந்து நார்மலாக எல்லா வசதியும் இருக்குது தானே? என்ன தண்ணி தண்ணி
ஆமாம், திட்டத்திலே அப்படியே தந்தது கிணறு டொய்லெட் எல்லாம் வீட்டு திட்டத்தோடயே வசதி அப்படியே
அப்போ எல்லா வசதியும் இருக்குது. அப்போ அந்த ஒரு அடிப்படையில் சந்தோஷம். கூடுதலாக வந்து மெயினாக கூடுதலாக வீடு வாசல் கிணறுகள் இல்லாத ஃபேமிலியாக்களும் இருக்கணும். உண்மையில் அதெல்லாம் ஹெல்ப் பண்ண போனால் புலம்பெயர்ந்த உறவுகளும் ஒரு வகையில் பாவம்ண்டான்னு நான் சொல்லுவேன். கஷ்டம். ஏண்டா எல்லாத்தையும் வந்து பெரிய ஒரு அமௌண்ட் இல்லை செய்யணும்.
ஆமாம்.
அந்த வகையில் கஷ்டம். இது நார்மலாக நான் தேவைண்டா இதுக்கு ஒருக்கா நார்மலாக கதைச்சு பார்க்குறேன். இந்த கொஞ்சம் உங்களோட கடையிலுக்கு சாமான் கொஞ்சம் வேண்டி போட்டால் உங்களுக்கு உதவியாகத்தான் இருக்கும். என்ன
ஆ.
ஆ
அவள் தம்பி பள்ளிக்கூடம் ஸ்கூல் போகிற இல்லையா?
தமிழ் போகிறவர் 4ஆம் ஆண்டு படிக்கிறார்.
ஆ,
கொஞ்சம் கஷ்டம், டியூஷன்களுக்கெல்லாம் கொஞ்சம் காசுகள் கூட.
தெரியாது.
அதால நான் டியூஷனுக்கு கூட போகிறேன் இல்லை.
டியூஷனுக்கு போகிற இல்லையா தம்பி?
டியூஷன் இப்போ பள்ளிக்கு தான் நான் தான்
ஏன் டியூஷனுக்கு போகிறதுக்கு என் காசு
முந்தி பாதராக்களால் மண்டபத்தில் இலவசமாக டியூஷன் கொடுத்தது. இப்போ இந்த அதை நிப்பாட்டி அப்புறம் வேறு இடத்துல கூட 1500 ரூபா ஒரு மாதம் அதை கொடுக்காட்டி பிந்தி ரெண்டா ஓ படிப்பேன்.
எப்படி நல்லா படிப்பாரா? பள்ளிக்கூடத்தை நல்லா படிப்பியா? டீச்சர் சொன்னா குழப்படியாக கிடக்கான். சரியான குழப்படியே. அப்போ அக்காக்கள் நிலைமையில் இப்படி ஒரு கட்டமாக போகுது என்ன?
ம்.
அப்போ தம்பிக்கு என்ன என்ன வேணும்?
சைக்கிள்.
என்னதுக்கு சைக்கிள்? உனக்கு உங்களுக்கு பக்கத்து டியூஷனுக்கு போகிறக்கே சைக்கிள்
இங்கேருந்து பள்ளிக்கூடம் போகிறதுல நான்
பள்ளிக்கூடம் போவார்.
எவ்வளோ கன தூரமா?
அங்கே போவோம்.
கொஞ்சம் தூரம் போகணும், கொஞ்சம் தூரம் நான் தான் கொண்டு விட்டுட்டு வர்றது.
நீங்கள் அப்போ என்னதில் கொண்டே வர நீங்கள்?
நடந்து.
நான் நடந்து தான் வேறு பேக்கை நான் வேண்டி தோளில் போட்டு கொண்டு இவரை கொண்டு அங்கே விட்டுட்டு வர்றது.
அப்போ அதில் எங்களுக்கு இடம் தெரியாமல் அதில் வந்து நிற்க அந்த அம்மா ஓடி வந்தால் அவன் அவட்ட சைக்கிள் இல்லையா? உங்களோட அம்மா
இல்லை இல்லை, அம்மா
இல்லை இல்லை.
அவட்ட.
கஷ்டப்படாம வியாபாரம் போய் தான் எங்களை பார்க்குறோம். இப்போ தொழில் ஒன்றுமே இல்லை,
அப்போ எல்லாருமே வந்து நார்மலாக கடை தொழிலை நம்பித்தான் வாழ்கிறீங்களா அப்படி என்ன?
ம்.
எல்லாம் கடத்தொழில் நம்பி தான் வரோம். கடத்தொழில் இப்போ 2 மாதமாக தொழில் மேல அம்மா சந்தைக்கு போய் தான் எங்களை பார்க்குறவா.
ஆ,
அந்தந்த சாப்பாட்டுக்கே சரியான கஷ்டமாக இருக்கு.
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இன்றைக்கு அங்கே நாங்கள் எங்கே சமைக்கல, அங்கே அம்மா தான் சமைச்சு சாப்பாடு இருந்தவா, சோறும் மீன் கறி.
எங்கே?
அது அம்மா என்ன வீடு.
ஆ, பக்கத்தையா? ஆ, அப்போ இவ்வளோ காலம் உங்களை பார்க்குறது வந்து உங்கள் அம்மா அப்பாவும் அவர்கிட்ட உங்கள்கிட்ட கைத்தொழில் நீங்கள் நார்மலாக சமைச்சு வாழ்கிறீங்க அப்படி என்ன?
அம்மா அப்பா சகோதரங்க.
உங்கள்கிட்ட வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு நீங்கள் கையில் காசு ஒன்றும் உதவி ஒன்றும் செய்த எங்களுக்கு யாரையாவது கேட்டு இந்த கடைக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் இருந்தாலும் கொஞ்சம் சிறிது பணம் உதவி செய்து இந்த கடை ஒரு திறந்து தந்தா காணும்.
நார்மலாக நீங்கள் வாழ்கிறதுக்கு 2 லட்சம் ரூபா மாதிரி வேணுமா இந்த கடைக்கு நாங்கள் சாமான் போடுறேன்டா?
நீங்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் செய்யல, நீங்கள் அப்படியே நீங்கள் கொஞ்சம் சாமான் கொண்டு வந்து போட்டு தந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதே கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
அப்போ வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த கடைக்கு ஒரு கொஞ்சம் சாமானை வேண்டி போட்டால் நீங்கள் அதிலேருந்து ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை உண்டு வருமேனே.
ஓ ஓ
வேறு தம்பிக்கு என்ன வேணும்?
சைக்கிள்.
உங்களை சைக்கிள்லேயே குறியா இருங்கோ, வேறு ஒன்றும் இல்லை. படிப்புக்கு கொப்பி வேணும், புத்தகம் வேணும், அந்த குறையும் இல்லை.
புத்தகம் இல்லை, பேக் இல்லை, மிஷின் வேணும் சொல்லுண்டா மாமாக்கு சொல்றா.
சைக்கிள் எடுத்திருந்தா சரியா? புத்தக கொப்பி ஒன்றும் வேணாமா?
வாய்க்கில்ல.
புத்தகம் இல்லையே. ஏன் சப்பாத்துகள் மட்டும் இல்லையா?
சப்பாத்து அவருக்கு எடுத்து பிஞ்சிட்டு இந்த நேற்று தான் நான் எனக்கு இந்த 3200 ரூபா நேற்று எடுத்து வந்தேன்.
இப்போ சப்பாத்து எல்லாம் என்ன விலை?
எனக்கு ஊனமுற்ற காசு தர 5000 ரூபா 7000 ரூபா. இப்போ முந்தைய 5000 அந்த காசுல நேற்று எடுத்தவருக்கு சப்பாத்தி மேஸ் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
நான்
சரி, ஓகே. உண்மையில் அவங்கள குறிச்சும் ஒரு வகையில் நினைச்சா கவலையாக தான் இருக்குது. உண்மையில் இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்ட்ட வாழ்க்கை வந்து இந்த ஒரு அடிப்படையில் தான் நார்மலாக போகுது. பார்த்தீங்கன்னா அக்கான மனசுலேயும் வந்து நிறைய கவலைகள் இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் அக்கா வந்து வெளிப்படையாக கதைக்காமல் நார்மலாக தான் கதைக்கிறான்ற மாதிரி எனக்கு தெரியுது. என் அக்காண்ட வாழ்க்கையில வந்து நார்மலாகவே சோகங்கள் எனக்கு இருக்குமென்ற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ ஐயா என்ன சொல்ல விரும்புகிறீங்க தன் உங்களோட மகளை நினைச்சி?
ஓ, அவக்கு இந்த இதுதான் நான் கேட்குறேன் உங்களை.
இது கடை.
இந்த கடையை
ஆ
நீட்டுக்கு நாங்கள் சேர்த்தா பார்க்க இல்லை.
வேறு ஏன் சும்மா ஏன் கண் கலங்குறீங்க ஐயா? மகளை நினச்சி கவலை இல்லையோ? சரி, நீங்கள் இப்போ என்னத்தை குறித்து ஏன் இப்போ அழுகிறீங்க? என்னத்தை காரணத்தை சொல்லுங்க, ஏனண்டு? ஏன்னா உங்களோட மகளண்ட வாழ்க்கை இப்படி போயிட்டு நினைக்கிறீங்களா? காயப்பட்டவங்களுக்கு தான் இந்த வேலை தெரியுமென்ற மாதிரிக்கு ஐயாவுக்கு நிறைய கவலைகள் இருக்குது. இந்த எங்கண்ட தந்த மகளண்ட வாழ்க்கை இப்படி போகுதே என்ற மாதிரிக்கு என்ன ஐயா கடைக்கிற என்ன நினைக்கிறீங்க? கடை தொழிலை செஞ்சு செஞ்சு நாங்கள் ஒரு நிலைமைக்கு வருவோமோ வரமாட்டோமோன்ற ஒரு ஏக்கம் இருக்குமே தானே.
ஓ
அதுவும் இந்த வெயில் நேரங்களில் கடற்கரை பக்கங்களில் நின்றா என் அப்பு அந்த அப்படி தணலாயிட்டு உடம்பு என்ன.
ஓ, காலமே 6 மணிக்கு போன வேண்டாம், பின்னில் 5 மணிக்கு தான் வீட்டை வருவோம்.
ஆ அப்போ அது மட்டும் சாப்பாடு இல்லாமல் ஐயா?
சாப்பாடு
ஆ
கடற்கரையில் நாங்கள் வாளியில் சமைக்கிறது.
கடைக்கையில்.
அது எப்படி கஷ்டமா கடற்கரை சைடில் நிற்கிறீங்களா?
ஐயோ கடவுளே,
சரி, இப்போ காற்று சரியான வெயில் தானே. நாங்கள் இப்போ சமைக்கிறோம். நான் தான் தண்ணி அள்ளணும், தனியாக தண்ணி அள்ளணும், விறகு எடுக்கணும், எல்லாமே நான் தான் செய்து தனியாக தான் எல்லாம் செய்து சமைக்கிறது.
ஆ அப்போ என்ன சும்மா அடுப்புலாம் சமைக்கிறதோ?
ஓ, அடுப்புலாம் சமைக்கிறது
அடுப்பு
ஆ அப்போ இல்லை தண்ணியால்
கஷ்டம் தான். என்ன செய்கிற கஷ்டத்தில் நாங்கள் சும்மா இருந்தால் எங்களுக்கு சாப்பாடுகளுக்கு வராதானே. அப்போ 1000 டைம் நாங்கள் இருந்து 50 ரூபா 100 ரூபான்னு கையால் கேட்கிறோட நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி தானே அதை தான் போகணும்.
உங்களோட வாழ்க்கையில் கொரோனா கேட்குறேன்ட்டு சாப்பிடாம இருந்த நாலண்டு இப்போ இருந்தது அப்படி சாப்பிடாமல் இல்லாட்டா பக்கத்தை ஒரு 5000 ரூபாவோ 6000 ரூபாவோ 1000 ரூபா காசு கூட கேட்டு அவங்க வந்து பேசிட்டு போன நாள் அப்படி எதுவுமே இருக்கா?
இருக்குது, அப்படி இருக்குது. நான் சாப்பிடாம இந்த நாளும் இருக்குது கஷ்டத்தில். அப்பா தொழிலுக்கு போகாமல், அம்மா சந்தைக்கு போகாமல், நாங்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருந்த நாளும் இருக்குது. ஆனால் இல்லாட்டி நாங்கள் யார்கிட்டையுமே கேட்க மாட்டோம்.
அப்போ
யாரும் நாளைக்கு சொல்லி நான் எவ்வளோ அம்மா அப்பா இருந்தே எங்கள்ட்ட வைரம்னு சொல்லி அப்படி ஒரு இது ஆயிரம்னு சொல்லி நாங்கள் சாப்பிடாம இருந்தாலும் ஒரு டைம் போக மாட்டோம், வீட்டையே இருக்கிறது. அப்படி இப்போ சகோதரங்களே நாங்கள் நடிகளும் கேட்கலாம். அவைக்கும் பிள்ளைகள் வளர்ந்து பிள்ளைகள் இருக்கிறோம், அவையும் கஷ்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் நடிகளும் அவையும் கேட்கலாம்.
இல்லை உண்மையில்
இனி அம்மா வயசு போகிற காலத்துலேயும் அம்மா அப்பா இல்லைன்னா நாங்களுக்கு இது இல்லை. நாங்கள் சகோதரங்கள் சாப்பாடு இருந்தாலும் நடிகளும் நாங்கள் அவையிட்ட வேண்டி சாப்பிட எங்களுக்கு ஒன்று சுய தொழில்கள் இல்லாமல். இனி பிள்ளை என்ன படிப்பிக்கல, பிள்ளை இப்போ சின்ன சின்ன வகுப்புகளுடைய எங்களுக்கு எனக்கு தெரிய இல்லை. இனி பிள்ளை போக போக பிள்ளை வகுப்பு கூடி கொண்டு கொண்டு போக பிள்ளை டியூஷன் காசு, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு சில காசு எல்லாம் நண்டைக்குள்ளேயும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
மற்ற அவங்களுக்கு ஒரு நாங்கள் இப்போ படிக்கிறதுக்கு மாதிரி சின்ன குட்டி சைக்கிள் எடுத்து கொடுத்தாலும் தனியாக போயிட்டு வர்ற பயமே அக்கா, பயம் இல்லை இவங்க டியூஷனுக்கு
சைக்கிள் பின் பள்ளிக்கூடத்துக்கு நேரே இதில் சென்ற ரோட்டு அங்கே பின் மட்டும் போகுது. அது ஃபுல்லாக எல்லாம் எங்களை ஆக்கெல்லாம்
தெரிஞ்சாக்கலாண்ணா.
ஓ
இருக்கணும் எல்லாம்.
அப்படி இருந்தாலும் இப்போ சின்ன சைக்கிள்ன்ற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் பயம். இதே ஒரு கணக்கான ஒரு ரெடி சைக்கிள்னு சொன்னால் நீங்களே ஏற்றி கொண்டு இறக்கிட்டும் வரலாம்,
ஓ ஏற்றிக்கொண்டு ரைட்டோ
நானே
நீங்களும் கடை தொழில் அங்கே இங்கேருந்தும் போயிட்டு வரலாம் ஒரு
கடற்கரைக்கு நான்
வரலாம்.
வகையில். என்ன
இங்கேருந்து 2 கிலோமீட்டருக்கிட்ட காலையில் நடந்து தான் போகிறேன். நான் இவரை ஸ்கூல் விட்டு தான் போகிறோம்.
நடந்து போகிற உடம்புக்கு நல்லது தானே.
அவ இவரையும் ஸ்கூல் விட்டு எல்லாத்தையும் பார்த்து தான் போகிறது.
ம் சரி, ஏதோ எங்கண்ட உறவுகள் கொஞ்சம் பேர் இருக்கு நமக்கா.
ஆமாம்.
ஒரு வகையில் நான் சொன்னால் கொஞ்சம் அவங்க கேட்பாங்க. எனக்கும் தெரியுதக்கா, உங்களுக்கும் சரியான மாதிரி கஷ்டம். உண்மையில் வேறு யாரும் வீடியோ கொண்டும் உங்களை யாரும் எடுத்து போட்டதா இல்லை?
இல்லை, அப்படியே இல்லை.
யூடியூப்பால் கொண்டும் எடுத்து போடல தானே? சரி, அந்த வகையில்
நாங்கள் அப்படி ட்ரை பண்ணி நாங்கள் ஃபோனுங்களில் இந்த tamil கொடி அப்படி இதெல்லாம் எடுத்து ரெண்டு போகமாட்டோம் சொல்லி போய் அவை எங்கள்கிட்ட வந்து கேட்காம எங்களுக்கு அவை இந்த இதுகள் ஒன்றும் தெரிய இல்லை. தெரியாமல் இல்லை. நாங்கள் வேறு ஆட்கள் இருந்து பார்த்துட்டு வேறு உதவிகள் செய்ய கவலைப்பட்டு நாங்கள் அப்படி தாண்டி இருக்கலாம்னு சொல்லி.
இல்லை உண்மையில் இப்படித்தானே அக்கா, எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்புண்டு வரும். அந்த வீடியோ இந்த ஃபோன் இந்த வீடியோக்கள் பார்க்க கொள்ளைக்க இந்த helping வீடியோ சம்மந்தமாக கூட இவ்வளவு காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்க ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்கும். எங்களை யாரும் வந்து வீடியோ எடுக்க மாட்டாங்களா, நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்கிறோம், எங்கள்ட கடையை கொஞ்சம் திருத்தி தந்தாலோ சரி, இல்லாட்ட எங்கள்ட வாழ்க்கைன்ற ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி சொன்னாலும் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சால் கூட நாங்கள் ஒரு படி என்றாலும் வளரக்கூடிய மாதிரி இருக்குமன்ற வந்து நீங்கள் கண்டிப்பாக நினைச்சிருப்பீங்க.
அதுதான்.
இல்லை, பிள்ளை பள்ளி பிள்ளை என்ன படிப்பிச்சில வேண்டும்னு சொன்னாலும் எங்களுக்கு ஓரளவு இது குறைஞ்ச மாதிரி தானே.
ஆனால் அப்போ படிப்பு செலவுகளுக்குன்னு சொன்னாலும் என்ன மாதிரி யார் அப்பாட்ட உங்கள் அப்பாட்ட பண்ணுவீங்களா?
அப்பாவா 1000 ரூபா அப்பாவுக்கு ஒரு கிழமை, அப்பாவுக்கு ஒரு கிழமையில இப்போ 3000.
அப்பாவுக்கு எவ்வளோ வரும் உழைப்பு ஒரு நாளைக்கு?
இந்த கிழமை போன கிழமை 6 நாள் தொழில் செய்து 3000 ரூபா. அதில் 500 ரூபா சாப்பாடு காசு, ஒரு 2500 ரூபா. 2500 ரூபாயில் அவருக்கு சாமான் வாங்கி தருவது, அவருக்கு இதில் வாங்குறது, எங்களுக்கு எங்களை பார்க்குறது. நீ அம்மா அம்மா சந்தைக்கு அப்பா உழைக்கிற உழைப்பு காணான்னு சொல்லித்தான் எங்களை கஷ்டப்படுறது. நடுவில் மேலாயிலான்னு சொன்னால் அம்மா சந்தைக்கு போகிறேன். இந்த கருவாடு அரை டைம் விலைக்கு எடுத்துக்கொண்டு அம்மா கொடியாமன் சாவச்சேரி சந்தைக்கு போவாள்.
இங்கேருந்து ஒரு விலைக்கு எடுத்துண்டு அங்கால கொண்டு கொஞ்சம் கூட விற்கிறவாங்களா?
ஒரு 50 100 ரூபா கூட விற்று அதுக்கு தான் அங்கேயே சாமான் வாங்கிட்டு வரேன். இங்கே கொஞ்சம் கஷ்டமா.
சரி, ஓகே. நாங்களும் வந்து வெளுக்கடை போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பருத்துறையிலேருந்து இங்கே கட்டக்காடுக்கு வந்து சரியான மாதிரிக்கு 2 மணித்தியாலத்துக்கு சரியான மாதிரிக்கு தூரம். எனக்கு இந்த ரோட்டெல்லாம் வந்து இங்கால பார்த்தீங்கன்னா உள்ளுக்க சரியான மாதிரிக்கு கிரபல் ரோடு.
ஆமாம்
உண்மையில் என்ன செய்கிறேன், நானும் வந்து அந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் அண்ணா தான் இவங்களை வந்து அறிமுகப்படுத்தினேன். உண்மையில் அந்த வகையில் அண்ணாக்கும் மிக்க நன்றி என்னன்னு சொல்லுன்னு இப்படியான ஒரு வறுமையில் வசிக்கிற உறவுகளை காட்டினாக்க அண்ணாக்குமே மிக்க நன்றி. உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் எனக்கும் சந்தோஷம். என்ன செய்கிற, ஒன்றுமே செய்யலை. அது எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த பணியை செய்கிறோம்டா யாருக்காண்டி, எல்லாம் உங்களுக்காண்டி தான்.
ஆமாம்.
பாருங்க, இந்தாங்க இந்த காசை எண்ணி பாருங்க அக்கா, இதில் எவ்வளோ இருக்குன்ற மாதிரிக்கு
16,000.
16 இருக்குது.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா londan இல் இருக்கிற ஒரு ஆன்டி ஃபேமிலி தான். கடைசி வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 891. அவங்க தான் சொன்னாங்க, இப்படி ரூபன் உங்களோட கண்ணுக்கு சரியான மாதிரிக்கு வறுமையில் உங்களுக்கு வறுமையில் கஷ்டப்பட்ட ஃபேமிலி இருந்தால் தந்த நிதியில் கொஞ்சத்தை கொண்டே நீங்கள் எடுத்துக்கொண்டே கொடுங்க உண்டு. அந்த londan இல் இருக்கிற அன்றாக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கிறீங்க?
அன்றைக்கி நான் எங்களுக்கு இவ்வளோ காலமாச்சுது, என் மனுஷன் இப்படி போய் 8 வருஷமாச்சு, எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்யலை. அவன் இந்த உதவி செய்தாக்க நாங்கள் காலம் பூரா அவாக்கு நன்றி சொல்கிறோம்.
உண்மையில் அந்த வகையில் நார்மலாகவே அக்கா ஒரு 500 ரூபா 1000 ரூபா காசு கூட பக்கத்தை போய் கேட்டால் கூட தரக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஒரு சில பேர் தரமாட்டாங்க.
தரமாட்டேன்.
அதை கூட அந்த டேட்டை பிந்தினா அடுத்த நாள் வந்து உங்களோட கதைக்க
பேசுவாங்க.
தரமாட்டேன்.
மாட்டாங்க.
ஓ
என்னடி நேற்று வேணும் நேற்று தரேன்னு சொன்ன காசே இன்னும் இது வரைக்கும் தரையில் எண்டக்கூடியவங்களும் ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. ஓகே, உண்மையில் அந்த londan இல் இருக்கிற அண்டி ஃபேமிலிக்கு என் மூலமாக உங்களுக்கு காசு கொடுத்தது வந்து உண்மையில் மனமார்ந்த ஒரு நன்றி அன்றா. உண்மையில் இப்படியானவங்களுக்கு ஒரு புலம்பெயர்ந்த உறவுகள் இருக்கிறபடியே தான் ஒரு சில உறவுகள் என்று சொன்னாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கணும். அந்த அடிப்படையில் சந்தோஷம். சரியாக்கா, நாங்களும் வெளுக்கிட போகிறோம், ஒன்றும் யோசிக்காங்க ஐயா, நாங்களும் வெளுக்கிட போகிறோம். முடிஞ்ச அளவு புலம்பெயர்ந்த உறவுகளோடு நான் ஒரு சில பேரோட நான் கதைச்சு இந்த கடைக்கு முடிஞ்ச அளவு ஒரு கொஞ்சம் பொதி சாமான்கள் எதுவும் கொஞ்சம் வேண்டி போட்டு இந்த வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற அந்த கடையை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணினீங்களேன்னு சொன்னால்
ஓ
ஆமாம்.
நார்மலாக வாழக்கூடிய மாதிரி உங்களுக்கு இருக்குமா?
ஓ
ஓடிக்கொண்டிருக்கும்.
ஆ
எங்களுக்கு ஒரு நாளைக்கு என்ன இப்போ எனக்கு மகனுக்கு தானே இப்போ நாங்கள் சுயதொழில் இப்படி கடை ஏற்றுறோம், இனி அம்மாவை எங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தானே. வயசு போகிற எங்களுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா வந்தாலும் காணும் எங்களை சீவியத்துக்கு.
ஓ, நார்மலாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடையில் ரெண்டு குறைவு. கொஞ்சம் நானே வரைக்கும் தண்ணி போத்தலுக்கு இடையில தான் பேணி வந்தேன். அவ்வளோ தூரத்துக்கு சரியான மாதிரி இங்கே கடையில் ரெண்டே இல்லை. இப்போ நார்மலாக உங்களால் முடிஞ்சால் உறவுகளே பார்க்குற உறவுகள் கொஞ்சம் என்று சொன்னாலும் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் உண்டு உங்களுக்கு பண்ணீங்கன்னு சொன்னால் இவங்களும் ஒரு கொஞ்சம் வளர ஒரு வளர்ந்து போக கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே
உண்மையில் இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன படியன் பேர் அவனை பள்ளிக்கூடம் டியூஷன் அங்கே எங்கேயும் ரக்கு ரக்குன்ட்டு கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு புஷ் சைக்கிள் ஒன்றுமே வேணும். உண்மையில் நான் வந்து என்ன விஷயமா இருந்தாலும் வந்து நான் சரியாக தான் செய்வேன். பழையா இந்த அக்காக்களோ இந்த ஐயாவோ எனக்கு பழையாண்டு தெரிஞ்சால் நான் இந்த பக்கமே நான் வந்திருக்க மாட்டேன். உண்மையில் பார்க்குற உறவுகள் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் இந்த நம்பரை வந்து நான் மென்ஷன் பண்ணுவேன். என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு பெரும் உதவி ஒன்றுமே இல்லை. அவங்க வீடு கேட்கல, கிணறு கேட்கல, அவங்க நார்மலாக அடிப்படையாக வாழ்வாரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பொதி கொஞ்சம் மாதிரி எதுவும் போட்டிங்கன்னு சொன்னால் அவங்களும் வளர்றதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவாக இருக்கும். இதோடு நாங்கள் எங்களோட வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம் ஐயா. ஓகே, பாயா.
ஓகே.